ஹனுமான் சீதையைப் பார்த்தல். ஹனுமான் லங்காவிற்கு அடிக்கடி மாறுபட்ட ரூபங்களுடன் சென்று அசோகவனத்தில் சீதையை கண்டுபிடிக்கிறார். சீதைக்கு ராமனின் மோதிரம் கொடுத்து தூதராக வந்ததை தெரிவிக்கிறார். சீதை ராமனின் செய்தியையும் அனுபவத்தையும் பகிரு. ஹனுமான் இராவணனின் சபைக்கு செல்லல். சீதையை உறுதிப்படுத்திவிட்டு ஹனுமான் தன்னை சிறை பிடிக்கச் செய்கிறார். ஏனெனில் இராவணனிடம் நேரடியாக பேச வேண்டும். ராட்சத வீரர்களால் கட்டி இழுக்கப்படுகிறார். சிரிக்க வைக்கிறது. ராட்சதர்களை அச்சுறுத்துகின்றார். சபையில் ஹனுமானின் நுழைவு. சபையில் நுழைந்தவுடன் ஹனுமான் எவருக்கும் வணக்கம் செலுத்தவில்லை. இது சபையில் இருந்தவர்களையும் இராவணனையும் அதிர்ச்சியடையச் செய்கிறது. ஹனுமான் கூறுகிறார், நான் ஒரு தூதன். தூதனுக்கு யாரிடமும் கீழ்ப்படிதல் இல்லை. தன் வாலை சுழற்றி பீடம் போல மேடையாக அமைத்து அதன்மேல் அமர்கிறார். அவர் அமர்ந்த நிலையில் இராவணனை விட உயரமாக இருக்கிறார். இது இராவணனுக்கு பெரும் அவமானமாக தோன்றுகிறது. கம்பர் இதனை கவிதையாக இவ்வாறு சொல்கிறார். தந்த வால்தனை யாசனமாய் வைத்த தன்மையான் மாண்டாளை மேவினான். ஹனுமானிராவணன் விவாதம். இருவருக்கும் இடையில் கூர்மையான வாக்குவாதம் நிகழ்கிறது. ஹனுமான், இராமபாணங்கள் உன்னை காத்து நிற்கின்றன. சீதையை அமைதியாகத் திருப்பிவிடு. இராவணன், இராமனென்று சொல்லும் அந்த ஆள் யார்? நான் இறைவனை விட பெரியவன். ஹனுமான், அது உன் வீழ்ச்சிக்கு அடையாளம்.
ஹனுமானின் வாலை தீயிட உத்தரவு. கோபமடைந்த இராவணன், இவனுடைய வாலை தீயிடுங்கள், அதில் அவமானம் இருக்கிறது. ஹனுமானின் வாலை சுடுகின்றனர். ஆனால் ஹனுமான் புனித சக்தியை பயன்படுத்தி லங்காவைச் சுற்றி தீ வைத்து எரிக்கிறார். ஹனுமான் தூதராக வந்தவர் என்பதால் அரசருக்கே எதிராக உயரத்தில் அமர்ந்தார். இந்த சம்பவம் இராவணனின் அகந்தையையும் ஹனுமான் வழியாக வருகிற தர்மத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இது போன்ற தகவல்களை பெற என் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.